Hi friends, welcome to Kavimahilini Audio Novels. நாம இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்க கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம், அத்தியாயம் 15. காலேஜ் ஆண்டு விழா முடிந்து 2 நாட்களில் மறுபடியும் வெற்றி கயலிடம் கேட்டான். கயல், நீ என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா? இல்ல வெற்றி என்று சொன்னாள் கயல். இல்ல கயல், நீ ஏதோ மறைக்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது. அப்போ உண்மைய சொல்லிடலாமா என்று கயலுக்கு தோன்றியது. வெற்றி, அது வந்து என்று தொடங்கியவள் வார்த்தை அப்படியே விளங்கிக் கொண்டாள். கயல், என்கிட்ட இப்ப சொல்ல போறியா இல்லையா என கேட்டான் வெற்றி. இல்ல வெற்றி, நான் சொன்னா நீ கோபப்படுவ, எனக்கு பயமா இருக்கு என்று சொன்னாள் கயல். உன் மேல நான் கோபப்பட மாட்டேன், தைரியமா சொல்லு என கேட்டான் வெற்றி. வெற்றி, நீ சொன்ன மாதிரி கோபப்படக்கூடாது, நிதானமா இருக்கணும், அவசரப்படக்கூடாது என்று சொன்னாள். என்னடி, எதுக்காக இவ்ளோ பயப்படுற? தைரியமா சொல்லு, நான் யாரு? உன்னோட வெற்றி, பிளீஸ் என்று கேட்டான் அவன். வெற்றி, நம்ம இலக்கியா ஒரு பையனை லவ் பண்றா என்று தட்டு தடுமாறிக்கொண்டே சொன்னாள் கயல். அதை கேட்ட அடுத்த நொடி வெற்றியின் கண்கள் சிவந்தது. என்ன சொன்ன? மறுபடியும் கேட்டான். வெற்றி, நீ கோபப்பட மாட்டேன்னு சொல்லி இவ்ளோ கோபப்படுற? இது நம்ம இலக்கியாவோட வாழ்க்கை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ வெற்றி என்று சொன்னாள். யார் அந்த பையன்? அந்த பையன் பேரு ஜீவா என்று சொன்னவுடன் கயலின் கன்னத்தில் அவன் 5 விரல்களும் பதிந்தது. ஒரு நொடி தலை சுற்றியவள் அப்படியே கன்னத்தை பிடித்தவாறு நின்று கொண்டாள். அந்த ஜீவா யாருன்னு உனக்கு தெரியுமா? இல்ல வெற்றி, எனக்கு தெரியாது. சித்தப்பாவை எதிர்த்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்க போற அந்த ராஜமூர்த்தியோட பையன். வெற்றி, என்னடா சொல்ற? சத்தியமா எனக்கு அந்த ஜீவா யாருன்னு தெரியாது. அவனுங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என்று வேகமாக கீழே சென்றவன் இலக்கியா இலக்கியா என்று கத்தினான். அப்போது இலக்கியா வந்தால் கூடவே அறையிலிருந்து அனைவரும் ஒவ்வொருவராக வெளியில் வந்தார்கள். என்னாச்சு வெற்றி, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க என்று சித்தப்பாமார்களும் வந்தார்கள். இலக்கியாவை பார்த்த உடனேயே அவள் கன்னங்களில் அறைந்தான் வெற்றி. என்ன காரியண்டி பண்ணி தொலைச்சிருக்க என்று கேட்டவுடன் இலக்கியாவிற்கு உயிர் போனது போல் இருந்தது. கயல் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டாளா என்று நினைத்து கயலை பார்த்தாள். நான் எதுவும் சொல்லல என்பது போல கண்களிலேயே ஜாடை காட்டினாள். தன் கையை லேசாக ஆட்டி அவளிடம் ஏதோ உளறிடாத என்று சொன்னாள் கயல்.
அந்த ஜீவா நம்ம குடும்பத்துக்கு வேண்டாதவன், அவனை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்க என்று சொன்னவுடன் இலக்கியாவிற்கு வேற எதுவும் தெரியாதோ என்று நினைத்து கொண்டாள். அப்போது அங்கு வந்த இலக்கியாவின் அப்பா அவளை அடித்தார். ஒவ்வொருவராக அவள் மேல் கோபத்தனலை கொட்டத் தொடங்கின. அவளை அடிப்பதை தடுப்பதற்கு கயல் வேகமாக வந்து அவளின் முன்னால் நின்று கொண்டாள். கயல், இதுல நீ குறுக்க வராத, விலகிப்போ என்று சொன்னான் வெற்றி. இங்க பாரு வெற்றி, அவ சின்ன பொண்ணு, அடிக்காத, சொன்னா புரிஞ்சுப்பா, தயவு செஞ்சு யாரும் அவளை அடிக்காதீங்க என்று தடுத்தாள். வெற்றியின் அப்பா இப்போது பேசினார். இல்ல கயல், இவளா சின்ன பொண்ணு? அந்த ராஜமூர்த்தி நம்ம குடும்பத்தை எப்ப அழிக்கலான்னு பாக்குறான். வெற்றி சென்னைக்கு போயிட்டு வந்த உடனேயே உங்க வீட்டுக்கு வரும்போது லாரி வச்சு அடிச்சு அவன் காரை ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தான். கேட்டவுடன் அதிர்ச்சியானாள் கயல். பெரிய மாமா, நான் தான் சொல்றேன்ல, தயவு செஞ்சு நம்புங்க, நான் இலக்கியா கிட்ட பேசுறேன், அவ அப்படியெல்லாம் பண்ண மாட்டா, நீங்கெல்லாம் போய் படுங்க, அவ மேல கோபப்படாதீங்க என்று சொல்லி அவர்கள் அனைவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தாள் கயல். 2 நாட்கள் இலக்கியாவை காலேஜுக்கும் அனுப்பவில்லை. மூன்றாவது நாள், இலக்கியா காலேஜுக்கு போகட்டும், நீங்களாம் எதுக்காக தடுக்கிறீங்க என்று கயல் வீட்டில் பேசி அவளை காலேஜுக்கு அனுப்பி வைத்தாள். போகும்போது வெற்றியுடன் சென்றாள் இலக்கியா. அன்று காலேஜில் வெற்றி கிளாஸ் ரூமில் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அவனுக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸில் இருந்து ஒரு போன் வந்தது. எதுக்காக ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ரெஜிஸ்டர் கால் பண்ணிருக்காரு? ஏதாவது லேண்ட் விஷயமா ப்ராப்ளமா இருக்குமோ என்று நினைத்தவன் வெளியில் சென்று போனை அட்டன் பண்ணினான். சார் சொல்லுங்க என்றான் வெற்றி. அப்போது ரிஜிஸ்டர் சொன்னதை கேட்ட வெற்றி அதிர்ச்சியாகி வேகமாக சென்று இலக்கியாவின் கிளாஸ் ரூமில் பார்த்தான். அங்கு இலக்கியா இல்லை. வெளியில் சென்று வாட்ச்மேனிடம் கேட்டான், இலக்கியா எங்க என்று. சார், அவங்க தான் உடம்பு சரியில்லை, அதனால வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க என்றார் வாட்ச்மேன். அப்போது மறுபடியும் ரெஜிஸ்டருக்கு போன் பண்ணினான். சார், நீங்க என்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மையா? அது இலக்கியா தானா என கேட்டான். ஆமா வெற்றி தம்பி, இலக்கியா தான், நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கல என்று சொன்னார் ரெஜிஸ்டர். சார், நீங்க எதுக்காக அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? உடனே எனக்கு கால் பண்ணியிருந்தா நான் வந்து தடுத்திருப்பேன்ல என்று கேட்டான் வெற்றி. இல்ல தம்பி, உடனே உங்களுக்கு கால் பண்ணலான்னு தான் நினைச்சேன், ஆனா அவங்கள கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுன்னு என்று சொல்ல தயங்கினார். சார், யாரு கல்யாணம் பண்ணி வச்சது சொல்லுங்க, ஏன் தயங்குறீங்க என்று வெற்றி படபடப்பாக கேட்டான். அது வந்து தம்பி. சார் பிளீஸ் சொல்லுங்க என்றான் வெற்றி. அவர் சொன்ன பெயரை கேட்டு அவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. ஒரு நொடி தடுமாறியவன் அப்படியே திகைத்து போய் நின்று விட்டான். அவர் சொன்ன பெயர் கயல்.
அவங்கள கூட்டிட்டு வந்து கையில் தான் தம்பி, நான் எவ்வளவு சொன்னேன், ஆனா கையெடுத்து கும்பிட்டு கேட்டாங்க, அதனாலதான் வேற வழி இல்லாம அவங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டேன் என்று சொன்னார் ரெஜிஸ்டர். திரும்ப திரும்ப அதை நினைத்த அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னோட கையெல்லாம் இப்படி பண்ணுனா, அவ எதுக்காக இப்படி பண்ணுனா என்று அவனால் நிக்க கூட முடியவில்லை. ஒரு நொடி உலகமே இருண்டு விட்டது போல் அவனுக்கு தோன்றியது. இதனால் வரப்போகிற பிரச்சனைகள் எத்தனை, இனி என்னதான் பண்ண போகிறேன் என்று யோசித்தவன் கயலின் மேல் அதிகமாக கோபப்பட்டான். அந்த கோபத்தில் வேகமாக காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றான் வெற்றி. ஆனால் அங்கு எதுவும் தெரியாதது போல எப்பவும் போல இயல்பாக இருந்தாள் கயல். அவன் கார் உள்ளே சென்ற வேகத்தை பார்த்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு என்னமோ ஏதோ என்று பதறிப்போய் வந்தார்கள். அவர்கள் செல்வதை பார்த்த கயல் என்னவென்று வெளியில் வந்து பார்த்தாள். வந்த வேகத்தில் அவளை அடித்தான் வெற்றி. வீட்டில் இருப்பவர்களுக்கு என்ன செய்வதென்று புரியாமல் வெளியில் போய் இருக்க வெற்றியுடைய சித்தப்பாக்களும் அப்பாவும் கயல் வீட்டிற்கும் போன் பண்ணி வீட்டிற்கு வர சொன்னார்கள். வெற்றி, என்னடா ஆச்சு? அவ புள்ளத்தாச்சி பொண்ணு, அவளை அடிச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்று வெற்றியின் அம்மா வந்து வெற்றியை தடுத்தார். ஆனா கயலுக்கு புரிஞ்சிருச்சு வெற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டான்னு. இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. ஆனா என்ன நடந்தாலும் இலக்கியாவை மட்டும் காட்டி கொடுத்துறாதடி, உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுவாங்க என்று தன் மனதிற்குள் தானாகவே தயாராகிக் கொண்டாள் கயல். எல்லாம் கேக்குறாங்கல்ல, சொல்லுடி, நான் எதுக்காக உன்னை அடிக்கிறேன்னு சொல்லு என்றவன், இப்போ துரோகி, உனக்கு தாலி கட்டினதை நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்குடி. நான் உனக்கு பண்ணதுக்கு ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு என் குடும்பத்தையே பழி வாங்கிட்டல்ல. உன்னை நல்லவள்னு நான் நம்புனேண்டி, ஆனா நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி நீ என்று கயலை பேசிக்கொண்டு இருந்தான். அப்போது வீட்டுக்கு சித்தப்பாமார்கள், கயலின் அப்பா என ஒட்டுமொத்த சொந்தமும் உள்ளே வந்தது. என்னாச்சு வெற்றி? கயல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என் பொண்ணு என்ன பண்ணுனா என்று கோபமாக வந்தார் கயலின் அப்பா. மாமா, உங்க பொண்ணு சாதாரண விஷயம் பண்ணல. அன்னைக்கு நான் அவளுக்கு அப்படி பண்ணதுக்காக இன்னைக்கு என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டா. இவ பண்ண துரோகத்துக்கு இந்த இடத்துல இப்படியே இவளை வெட்டி போடணும். ஆனா பேசிக்கிட்டு இருக்கேனேன்னு சந்தோஷப்படுங்க என்று ஆத்திரத்தோடு சொன்னான் வெற்றி. வெற்றி, என்னடா ஆச்சு, என்னன்னு சொல்லு என்றார் வெற்றியின் அப்பா. அப்போது பேச்சுக்கு முன்பாக வெற்றிக்கு அழுகைதான் வந்தது. டேய், என்னாச்சுடா இப்படி அலற? நீ கலங்குறவனே கிடையாதே. ஆனா நீ அலற அப்படின்னா என்னடா ஆச்சு, என்ன பண்ணுனா என்று அனைவரும் பதட்டத்தோடு கேட்டார்கள். அப்பா, இந்த துரோகி நம்ம இலக்கியாவ ராமமூர்த்தி பையனுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஊரை விட்டு அனுப்பிட்டாப்பா.
இலக்கியாவின் சித்தப்பாவிற்கு ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டது. நெஞ்சை பிடித்தவாறு கீழே விழுந்து விட்டார். இப்போது அவரை உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றார்கள். கயல் அழுது கொண்டே வீட்டில் இருந்தாள். அதற்குள் ஹாஸ்பிட்டலில் இருந்து வெற்றி மற்றும் அவன் சித்தப்பா வந்தார்கள். வெற்றியின் சித்தி மட்டும் ஹாஸ்பிட்டலில் அவன் சித்தப்பாவோடு இருந்தார். மத்த எல்லோருமே வீட்டுக்கு வந்தவர்கள் கயலிடம் சண்டை போட்டனர். கயலுடைய அம்மாவோ ஒருபடி மேலே போய் கயலை அடித்தவாறு, நீ என் பொண்ணே இல்லடி என்று பேசினார். எதுக்காக இப்படி பண்ணுன, சொல்லி தொலடி என்றான் வெற்றி. ஆனால் கயல் கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வந்தது. இன்னும் இப்படி அமைதியா இருந்து எத்தனை பேரை கொல்ல போற? உன்னோட பழி வாங்குறது முடிச்சிட்டியா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா என்று கேட்டவாறு வெற்றியின் சித்தி வந்தார். ஐயோ அத்த, நான் யாரையும் பழி வாங்குறதுக்காக அப்படி பண்ணல. என்னோட சூழ்நிலை அப்படி. ராஜமூர்த்தி கெட்டவர், ஆனா ஜீவா ரொம்ப நல்லவரு. கண்டிப்பா நம்ம இலக்கியாவை நல்லா பாத்துப்பாரு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க என்றாள். அப்போது வேகமாக வந்த சீதா அவள் கன்னத்தில் அறைந்தவாறு, வெளிய போடி என்று சொன்னாள். சீதா, என்ன பேசிட்டு இருக்க? கயல் நம்ம பொண்ணு என்றார் கயலின் அப்பா. இல்லங்க, இவ என் பொண்ணே இல்ல. எப்ப என் பிறந்தவன் குடும்பத்தை இப்படி அசிங்கப்படுத்தி இவ பகையை தீர்த்துக்கிட்டாலோ, இதுக்கு மேல இவ என் பொண்ணே கிடையாது என்று ஆவேசமாக பேசினார். என்ன சீதா பேசுற? அன்னைக்கு உன் பிறந்தவன் பையன் என் பொண்ணை அசிங்கப்படுத்தினா அன்னைக்கு உன் குடும்ப மானம் போகலையா? அன்னைக்கு மட்டும் குடும்பமே ஒன்னா சேர்ந்து வக்காலத்து வாங்குனீங்க. இன்னைக்கு உங்க வீட்டு பொண்ணு ஓடி போயிட்டா, அதுக்கு என் பொண்ணுதான் கிடைச்சாளா என்று கோபமாக பேசினார் கயலின் அப்பா. மாமா, நான் பண்ணுனது தப்புதான். ஆனா அதுக்கு பிரயாச்சித்தமா உங்க பொண்ணுக்கு தாலி கட்டின. அவளை உண்மையா நான் விரும்பினேன். இனி என் உலகம் மொத்தமும் அவதானே நினைச்சேன். ஆனா அவ அதுக்கப்புறம் கூட என் மேல இருக்க கோபம் தீரல. என் வீட்டு பொண்ணு 2 நாளைக்கு முன்னாடி நைட்டு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு தெரியுமா? அவளுக்கு படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா எல்லாத்தையும் கேட்டுட்டு இன்னைக்கு காலையில அவளை கல்யாணம் பண்ணி ஊரை விட்டு அனுப்பியிருக்கானா இவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், எவ்வளவு தைரியம் இருக்கணும். இதுக்கு மேல இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. வெற்றி, அப்படியெல்லாம் பேசாதடா. நான் சத்தியமா உன்னை பழி வாங்கணும்னு நினைக்கல. நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். உன்னை பிரிஞ்சு என்னால வாழவே முடியாது. என்னை புரிஞ்சுக்கோ வெற்றி. நேரம் வரும்போது நானே உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். தயவு செஞ்சு இப்போ அதிகமா பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அழுதாள் கயல். அதுவரை அமைதியாக இருந்த வெற்றியின் அப்பா இப்போது கயலிடம் வந்தார். மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல மாமா. இலக்கியாவோட வாழ்க்கைய மனசுல வச்சுதான் நான் அப்படி பண்ணுனேன். என்ன மன்னிச்சிடுங்க மாமா என்றாள் கயல். வெளிய போ என்று கத்தினார் கயலின் மாமா. மாமா நீங்க என்றாள் கயல். உன்னோட மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல. வீட்டை விட்டு வெளியில போ. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த ராஜமூர்த்தி குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எவ்வளவு பகை இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் என் பொண்ணை அனுப்பியிருக்கேனா நீ எவ்வளவு பெரிய துரோகி.
அதை கேட்ட கயலின் அப்பாவுக்கு கோபம் வந்தது. என்ன மச்சான், அன்னைக்கு உங்க பையன் பண்ண தப்பெல்லாம் மறந்துருச்சா? இன்னைக்கு என் பொண்ணு உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்ச உடனே இவ்ளோ பேசுறீங்க? இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க என் தங்கச்சி புருஷன், அதனால அமைதியா பேசிட்டு இருக்கேன். இல்ல உங்க பொண்ணு பண்ண துரோகத்துக்கு உங்க குடும்பத்தையே வெளியில தள்ளி இருப்பேன் என்றார் கோபமாக. அண்ணா, என்ன சொன்னீங்க? குடும்பத்தையே வெளியே தள்ளிடுவீங்களா? அப்ப நாங்க யாரோவா உங்களுக்கு என்று அழுதாள் சீதா. இங்க பாருமா, சின்ன குழந்தையில இருந்து உன் மேல தூசி கூட படாம நான் தூக்கி வளர்த்தி இருக்கேன். என்னால உன்கிட்ட கோவமா பேச முடியாது. மரியாதையா உன் பொண்ணை கூட்டிட்டு வெளியில போயிடு என்றார் வெற்றியின் அப்பா. அவர் பேச ஆரம்பித்த உடனேயே அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். பாவி, நீ பண்ண துரோகத்தினால என் அண்ணன் என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. இப்ப நிம்மதியா சந்தோஷமா? ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோடி, இந்த வீட்டை விட்டு நான் வந்தா கூட இனி வாழ்க்கை முழுக்க உன்கிட்ட பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு அழுது கொண்டே வெளியே போனாள் சீதா. ஏய், இன்னும் எதுக்குடி இங்க நின்னுட்டு இருக்க என்று கயலின் கையை பிடித்து வெளியில் இழுத்து கொண்டு வந்து விட்டான் வெற்றி. அதை பார்த்த கயலின் அப்பா, டேய் வெற்றி, விடுடா என் பொண்ண, நான் கூட்டிட்டு போறேன். இதுக்கு மேல என் பொண்ண யாராவது ஒரு வார்த்தை பேசினா கூட நான் மனுஷனா இருக்க மாட்டேன், கொலகாரனா மாறிடுவேன் என்று சொல்லிவிட்டு கயலின் கையை பிடித்து அழைத்து கொண்டு போனார் கயலின் அப்பா. அப்போது அவருக்கு பின்னாடி கண்மணியும் சரவணனும் போனார்கள். அப்போது கண்மணியின் அப்பா, நில்லு கண்மணி என்றார். உடனே கயலின் அப்பாவும் நின்றார். இப்ப நீங்க வீட்டை விட்டு அவங்க கூட போனா இனி எப்பவுமே எங்க வீட்டுக்குள்ள வர முடியாது. இனி அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, வீட்டுக்குள்ள வா என்று கூப்பிட்டார். என்ன மச்சான் பேசுறீங்க? கண்மணி எங்க வீட்டு மருமக. அவ உங்க வீட்டு மருமகளா இனி உங்க வீட்டு மருமகளா மட்டுமே இருக்கட்டும். என்னைக்கு எங்க வீட்டுக்கு மகளா வர முடியாது என்று கோபமாக பேசினார் பெரிய மச்சான். அப்போது கண்மணி நின்று யோசித்தாள். சரவணா, வாடா போகலாம், கண்மணி வா என்று கயலின் அப்பா கூப்பிட்டு பார்த்தார். அப்போது கண்மணி பேசுவதற்கு முன்பாகவே சரவணன் பேசினான். இல்லப்பா, இனி நாங்க அங்க வரல. என்னடா பேசுற? இவ்ளோ ஆனதுக்கு அப்புறம் கூட நீ நம்ம வீட்டுக்கு வரலன்னு சொல்ற? அப்பா, அன்னைக்கு வெற்றி பண்ண தப்பு, நீங்க இந்த வீட்டை விட்டு போனப்போ நாங்க எதுவும் பேசாம உங்க கூட வந்தோம். ஆனா இன்னைக்கு கயல் பண்ணது துரோகம். அவ பண்ணதுக்கு தப்பு, மாமா சரியான தண்டனை தான் கொடுத்திருக்காரு. ஆனா எங்களால இந்த குடும்பத்தை எல்லாம் விட்டு பிரிய முடியாது. இப்பவே அவ கைய விட்டுட்டு நீங்களும் அம்மாவும் இங்க வாங்க, அவ எங்கேயோ போய் சேர்த்து தொலையட்டும் என்று சொன்னான் சரவணன். டே சரவணா, அவ ஏன் பொண்ணு, உன் தங்கச்சிடா, அவ தப்பு பண்ணிருப்பான்னு நீ நினைக்கிறியா என்றார். அத தப்புன்னு சொல்லாதீங்க, துரோகம்னு சொல்லுங்க. அங்க என் மாமனார் சாக கிடக்கிறாரு. கண்மணிக்கு கூட பிறந்த தங்கச்சிப்பா இலக்கியா, அவளை எதிரி வீட்டு பையன் கூட அனுப்பி வச்சிருக்கா இந்த துரோகி. இதுக்கு என்னப்பா பதில் சொல்றீங்க என்று கேட்டார்.
டேய், குடும்பமே மொத்தமா சேர்ந்து என் பொண்ண துரோகின்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன பேசினாலும் பிரயோஜனம் இல்ல. என் பொண்ணுக்கு நான் இருக்கேன், அவளை நான் பாத்துக்குவேன் என்று சொல்லிக்கொண்டே கயலை அழைத்து கொண்டு சென்றார் கயலின் அப்பா. தன் ரூமிற்கு சென்று வெற்றி கதவை சாத்திக் கொண்டு கதறி அழுதான். அவனுக்கு கயல் மேல் இருந்த கோபத்தை விட இப்படி ஏமாத்தி விட்டாளே என்ற கோபம் அதிகமாக இருந்தது. அவனை அவனால் கூட சமாதானப்படுத்த முடியவில்லை. இந்த கையால தானே உன்னை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த, உன்னை ராணி மாதிரி வச்சுக்கணும்னு நினைச்ச, பொறக்க போற குழந்தைய முத முதல்ல என் கையில வாங்கணும், எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு நான் எவ்வளவு கனவு கண்ட, பாவி ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் காலி பண்ணிட்ட என்று சொல்லிக்கொண்டே அழுதான் வெற்றி. அவன் அழுகை சத்தம் கேட்டு அவன் அறைக்கு சித்திகளும் அக்காமார்களும் வந்தார்கள். வெற்றி, அவ பண்ண துரோகம்தான், ஆனா அதை நினைச்சு நீ அழாதடா, நீ தைரியமா இரு, நாங்க எல்லாமே தைரியமா இருப்போம். முதல்ல இலக்கியாவை கண்டுபிடிக்கணும், அவனுங்க ஏதாவது பண்ணிருவாங்க என்று சொன்னாள். வீட்டு மானத்தை வாங்கிட்டு போனவ உயிரோட இருந்தா என்ன செத்தா என்ன, விடுங்க என்று கத்தினான் வெற்றி. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கீழே வண்டிகள் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அவன் ரூமில் இருந்தபடியே வெளியே எட்டி பார்த்தான். 15 கார்களில் ராஜமூர்த்தியின் ஆட்கள் அங்கு வந்தார்கள். வேகமாக கீழே சென்றான் வெற்றி. அவர்கள் கைகளில் அருவாள் இருந்தது. அப்போது அவனும் உள்ளே இருந்த ஒரு அருவாளை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். டேய், என் பையனை உன் தங்கச்சி இழுத்துட்டு ஓடி இருக்கா, ஒழுங்க மரியாதையா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லல, உங்க ஒருத்தர் தலை கூட உடம்புல இருக்காது என்று பேசினார் ராஜமூர்த்தி. அத்தியாயம் 16. அப்போது வெற்றியோ, இங்க பாரு ராஜமூர்த்தி, உனக்குத்தான் அருவா பிடிக்க தெரியும்னு நினைக்காத, என் கையிலயும் அருவா இருக்கு, எனக்கும் பிடிக்க தெரியும். நீ பையனை பெத்தவன் ஆத்திரத்துல பேசுற, ஆனா நாங்க பொண்ண பெத்தவங்க, உன்னை விட அதிகமா வலியும் வேதனையும் எங்களுக்கு இருக்கு, உன்னை விட அதிகமா கோபமும் இருக்கு. உனக்கு முன்னாடி அவங்க எங்க கையில கிடைச்சா அவ தலைய நான் வெட்டி எடுப்பேன் என்றான் வெற்றி. என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைப்பா, நீ இங்க அருவாளை புடிச்சிட்டு நிப்பியா? டேய், இவங்க வீட்டுல ஒருத்தர் கூட உயிரோட இருக்க கூடாது, எல்லா தலையையும் வெட்டி வீசுங்கடா என்று கத்தினான் ராஜமூர்த்தி. என்ன ராஜமூர்த்தி, மறந்துட்டியா? உன்னோட ஆளுங்க அத்தனை பேரும் அனுப்பு, என்ன தாண்டி என் குடும்பத்துல இருக்கவங்க தலைய மட்டும் இல்ல, அவங்க தலையில இருக்க முடிய கூட வெட்ட முடியாது என்றான் வெற்றி. உன் கையில இருக்க அருவா என்ன தாண்டி போகாது, அதே நீ என் பக்கத்துல வந்தா என் கையில இருக்க அருவா உன் தலைய சீவிடும், உனக்கு நல்லா தெரியும்ல என்றான். அப்போது கொஞ்சம் ராஜமூர்த்தி தயங்கினான். அவனுக்கு தெரியும் வெற்றியின் கோபத்தை பற்றி. இங்க பாரு வெற்றி, என் பையன் எனக்கு வேணும், நீ உன் தங்கச்சிய கூட்டிட்டு போய்க்கோ, ஆனா என் பையனை எனக்கு கொடுத்துடு என்று கேட்டான் ராஜமூர்த்தி.
இங்க பாரு, உன் பையன் என் தங்கச்சி இருக்க இடம் எனக்கு நிஜமா தெரியாது. அவங்கள நீயும் தேடு, நானும் தேடுறேன். யாரு கையில கிடைக்கிறாங்களோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். இப்ப கிளம்பு என்று சொன்னான் வெற்றி. அதெப்படி வெற்றி, உன்னோட பொண்டாட்டி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? உண்மைய சொல்லு என்றான் ராஜமூர்த்தி. இங்க பாரு, அவ பண்ண துரோகத்துக்கு தான் அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். இனி அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ தேவையில்லாம பேசாத, உன் வேலைய நீ செய், நானும் அவங்கள தேடுறேன் என்று சொன்னான் வெற்றி. அப்படின்னா நாங்க இங்க பேசி பிரயோஜனம் இல்ல. அவளை நடுத்தெருவுல இழுத்து போட்டு சங்கருத்தா எல்லா உண்மையும் சொல்ல போறா என்று கிளம்பினான் ராஜமூர்த்தி. ராஜமூர்த்தி நில்லு என்று கத்தினான் வெற்றி. அவன் திரும்பி பார்த்தான். நீ எவ்வளவு வேணா சங்கரு, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா அவ வயித்துல இருக்கிறது என்னோட குழந்தை. என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்கள ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டீங்க. ஒட்டு மொத்தமா கருவறுத்துடுவேன் ஆவேசமாக சொன்னான். இந்த வெற்றிய பத்தி உனக்கு நல்லா தெரியும். அப்போது அவனை பார்த்தபோது உக்கிரமான கருப்புசாமி போல இருந்தான் வெற்றி. வெற்றி, நீ சொல்றத நான் ஏத்துக்கிறேன். உன்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகாது. ஆனா அவளை நான் என்ன பண்ணாலும் நீ கேட்க கூடாது. உன் குழந்தை பிறக்கட்டும், அடுத்த நிமிஷம் அவ சங்க நான் அறுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான் ராஜமூர்த்தி. கயலை அவள் அப்பா வீட்டுக்கு அழைத்து சென்றவுடன் அங்கு சீதா அழுது கொண்டிருந்தாள். அம்மா பிளீஸ், நீயாச்சும் என்ன நம்பு, அழுகாத. இங்க பாருங்க, இந்த வீட்ல நான் உயிரோட இருக்கணும்னா இனி இவ என்கிட்ட பேசக்கூடாது. இவ பேசினா அடுத்த நிமிஷம் நான் செத்துருவேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றாள் சீதா. அப்போது கயல் அழுது கொண்டிருந்தாள். இங்க பாருடா, உன் அம்மா அவ அண்ணன் மேல உயிரையே வச்சிருக்கா. அதனால இன்னைக்கு அங்க நடந்த சம்பவம் அவ மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு. எப்பவும் இல்லாம இன்னைக்கு மாமா உன் அம்மாவையும் சேர்த்து வெளியில போக சொன்னதை அவளால தாங்கிக்க முடியல. அவளோட பாசத்துக்காக அவ ஏங்குறா. கயல், உன்னை யாரு தப்பா நினைச்சாலும் நான் நினைக்க மாட்டேன்டா. என் பொண்ணு தப்பு பண்ணி இருக்க மாட்டான்னு நான் நம்புறேன் என்று சொன்னார் அப்பா. அப்பா, அம்மா என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதை என்னால தாங்கிக்க முடியலப்பா. அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா? அவ ரொம்ப நல்லவ, கண்டிப்பா சீக்கிரமே அவ மனசு மாறிடும். அது வரைக்கும் நீ அவளை தொந்தரவு பண்ணாத. கயல், அவ மனசுல ஏற்பட்டிருக்க காயம் பெருசு. ஒரு நாள் கூட பிரியாத அண்ணனுங்களை இன்னைக்கு பிரிஞ்சிருக்கா. அந்த வலியும் வேதனையும் அவளுக்கும் இருக்கும். அப்பா, உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா? கயல், உன் வாழ்க்கை வீணாக்குன வெற்றி மேலேயே நீ கோவப்படல. நீ எப்படி இலக்கிய வாழ்க்கைய நாசமா போட்டுன்னு விட்டுருப்ப? எனக்கு தெரியும் கயல், ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ அதை சொல்ல தயங்குற. உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு என்றார். இங்க பாரு கயல், அழுகாத, குழந்தைக்கு அது நல்லதில்ல. இன்னும் 2-3 மாசத்துல உனக்கு குழந்தை பிறந்துரும். அதுக்கப்புறம் வெற்றி கண்டிப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போவான். அவனால ரொம்ப நாள் எல்லாம் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது என்று ஆறுதல் சொன்னார் அப்பா. அவர் சென்றவுடன் கயல், இல்லப்பா, வெற்றியோட பிடிவாதம் எனக்கு நல்லாவே தெரியும். என் மேல உயிரையே வச்சிருக்கான், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா கூட அவனோட கோபம் அவனை வர விடாது.
இந்த நிமிஷம் எனக்கு என்னோட வாழ்க்கையை விட இலக்கியாவோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நான் பட்ட எந்த கஷ்டமும் அவ படக்கூடாது என்று தன் மனதிலேயே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள் கயல். அப்போது சீதா வெளியில் இருந்து உள்ளே வந்தாள். அம்மா என்று கயல் சென்றாள். வேகமாக ரூமில் சென்று கதவை சாத்திக் கொண்டாள் சீதா. சரி, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியா போயிடும் என்று அவளுக்கு அவளை ஆறுதல் சொல்லிக்கொண்டு அமைதியாக படுத்துக்கொண்டாள் கயல். ராஜமூர்த்தி வீட்டுக்கு சென்றவுடன் அவன் ஆட்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். இப்போ அந்த கயலை தொட்டா கண்டிப்பா வெற்றி நம்மள சும்மா விட மாட்டான். அதனால சரியான நேரம் வர வரைக்கும் காத்திருப்போம் என்று சொன்னான். இரவெல்லாம் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான் வெற்றி. கொஞ்ச நாள் தாண்டி கயல், ஆனா அதிகமான காதல கொடுத்துட்டு ஒரே அடியா என்னோட இதயத்தை கொண்டுட்டு போயிட்டியே என்று கயலை நினைத்து அழுது கொண்டிருந்தான் வெற்றி. என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட எதுக்காகவும் நான் கண்ணீர் விட்டதில்ல. ஆனா இன்னைக்கு ஒட்டு மொத்தமா என் வாழ்க்கைய புரட்டி போட்டுட்டு போயிட்ட. நம்ம வீட்டு பொண்ணு இன்னைக்கு எங்க எப்படி கஷ்டப்பட போறாளோன்னு தெரியல. இலக்கியாவை என்ன பிளான்ல தூக்கிட்டு போனாங்கன்னு கூட தெரியல. இலக்கியா, உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சோம், பாசம் வச்சோம். ஆனா ஒட்டு மொத்தமா குடும்பத்தையே தவிக்க விட்டுட்டு போயிட்டியே. கண்டிப்பா நான் உன்னை விட மாட்டேன், எங்க இருந்தாலும் கண்டிப்பா விட மாட்டேன் என்றான் வெற்றி. அப்போது யோசித்தவன் உடனடியாக அவனின் பல நண்பர்களுக்கு இலக்கியாவின் போட்டோவை பகிர்ந்தான். எங்க பார்த்தாலும் உடனே தகவல் சொல்லும்படியும் சொன்னான். ராஜமூர்த்தி கையில சிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் நமக்கு வேணும் என்று அவன் சொல்லியிருந்தான். ஒருபுறம் இலக்கியாவின் மேல் கோபம் இருந்தாலும் கூட ராஜமூர்த்தியின் கையில் சிக்கினா செத்துருவா, அதனால கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் என்று வெற்றிக்கு தவிப்பாக இருந்தது. அப்போது ராஜமூர்த்தி சொல்லிவிட்டு போனதை நினைத்தான். கயலுக்கு ராஜமூர்த்தியால எந்த ஆபத்து வந்துருமோ என்ற வெற்றிக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. ஆனாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, ராஜமூர்த்தி எப்பவும் எனக்கு கொஞ்சம் பயப்படுவான், அதனால கண்டிப்பா என் வார்த்தையை மீறி அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவ பக்கத்துல நெருங்க மாட்டான், அதுக்குள்ள ஜீவாவையும் இலக்கியாவையும் கண்டுபிடிச்சிடலாம் என்று வெற்றி நினைத்தான். காலையில் எழுந்தவன் உடனடியாக கமிஷனர் ஆபீஸுக்கு போனான். வெற்றி எப்போதுமே முதல்வருக்கு நெருக்கமாக இருப்பதனால் அவனுக்கு எல்லா இடத்திலுமே மரியாதை சற்று அதிகமாகவே கிடைக்கும். அவனை பார்த்தவுடன் கமிஷனர் வந்து, என்னங்க தம்பி என்று கேட்டார். அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லி, ஜீவா இலக்கியா எங்கிருந்தாலும் உடனே கண்டுபிடிங்க, அவங்களுக்கு ஆபத்து இருக்கு என்று சொன்னான். சரிங்க தம்பி என்று சொல்லிவிட்டு அவரும் அனைத்து ஸ்டேஷன்களுக்கும் அவர்களின் போட்டோக்களை அனுப்பினார். ஆனால் ஜீவா இலக்கியா இருவரையும் வெளிநாட்டிற்கு செல்லும்படி கயல் கூறியிருந்ததால் அவர்கள் மலேசியாவிற்கு சென்று விட்டனர். அவர்கள் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று தெளிவாக அனைத்தையும் செய்தாள் கயல். தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நினைக்க மறந்துவிட்டாள். இவர்களின் காதல் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டது கயல் மட்டும்தான். தொடரும். இனி அதிரடி திருப்பங்களுடன் தொடரும். நன்றி.